மோடி ஆட்சியை அகற்றினால் தன் நாடு நல்லா இருக்கும். ராராமுத்திரக்கோட்டையில் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளர் சுதா பேச்சு. papanasam சட்டமன்ற தொகுதியில் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி வேட்பாளர் சுதா கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பிரச்சாரத்தை தொடங்கினார். முன்னதாக புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் வேட்பாளர் சுதா சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலங்குடி, ராராமுத்திரக்கோட்டை பகுதியில் வாக்கு சேகரித்தார். ராராமுத்திரக்கோட்டை வந்த வேட்பாளர் சுதாவுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் சோழன் தலைமையில் கட்சியினர் சிறப்பாக வரவேற்பு அளித்தனர். வாக்கு சேகரிப்பின் போது மாவட்ட செயலாளர் கல்யாணசுந்தரம் எம்பி, ராமலிங்கம் எம்பி, அரசு கொறடா கோவி செழியன் எம்எல்ஏ, அம்மாப்பேட்டை ஒன்றிய பெருந்தலைவர் கே வி கலைச்செல்வன், ராராமுத்திரக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் சோழன் மற்றும் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் பலர் உடனிருந்தனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.